அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் பதினாறாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த இடைப்பட்ட தருணத்தில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவானின் அமைப்பும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிக வலுவாக அதீத நன்மையை பெற்றுத்தரக்கூடிய கிரக அமைப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகின்றன. ஆனால் சாதகமற்ற ஒரு அமைப்பாக விரய சனியாக இருக்கக்கூடிய சனி, விரயஸ்தானத்தில் சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகளும் ஜென்மராசிக்குள் சூரியன் நுழைவது போன்றவையும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராகுவும் ஜென்ம ராசியில் புதனும் நீச்சம் பெற்று ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது சற்று சிரமம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே சமயம் நடுநிலையான பலன் கேதுவின் அமைப்பு காரணமாக உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உணர்த்தக்கூடிய இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாகவோ சாதகமற்றோ இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான குரு மிக வலுவாக அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய வகையில் சுபபலம் பெற்று மிகவும் சிறப்பாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களை இந்த தருணத்தில் வெகுவளவில் குறைத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து தரக்கூடிய யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு குருவின் அமைப்பு காரணமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் இந்த தருணத்தில் விலகும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு நடத்துவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தான் வந்தாலும் அவை அளவோடு நிற்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமண முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுவதற்கான பல சந்தர்ப்பங்களை ராசியின் அதிபதியான குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இதை உங்களது அனுபவ ரீதியாக உணர்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சந்திரனின் அமைப்பு இந்த தருணம் முழுவதுமே தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கக்கூடிய வகையில் வெற்றி வாய்ப்பை பெற்று தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செவ்வாய் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது புதிதாக பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது வயல் சார்ந்த பணிகள்ல மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றுகிறாருங்க. பல கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய சோர்வுகள், விரக்தி மனப்பான்மை போன்றவற்றை நீக்கி சுறுசுறுப்புடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதற்கான ஆற்றலை நிச்சயமாக செவ்வாய் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குதல் போன்றவற்றில் அசுர வளர்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறாருங்க. இந்த மூன்று கிரகநிலைகளை தவிர மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்திற்கு வந்திருக்கிறாருங்க. சுக்கிரன் விரயத்திற்கு வந்திருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத பல்வேறு விதமான விரய செலவுகள் உங்களை தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வருமானம் திருப்திகரமாக அமைந்தாலும் கூட அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ற செலவுகள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதிலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஓய்வெடுக்க கூட நேரமில்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அதிரடியான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உருவாகி இருக்கிறது. விரயத்தில் இருந்தாலும் நம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் பல பிரச்சனைகள் விலகி நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவற்றை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாலும் கூட அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஜென்மராசியில் ராகு இருப்பதால் அதிரடியான மாற்றங்களை மிகவும் அபரிவிதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனும் ஜென்மராசியில் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிக்கிறாருங்க. இதுவும் ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைத்தாலும் ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க. சூரியன் ஜென்மராசிக்குள் வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எந்த விதமான பணியாக இருந்தாலும் மந்தமான சூழ்நிலையாக இருந்தாலும் பொறுமையை இழந்து விட வேண்டாம். பொறுமையை இழப்பதால் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஜென்மராசிக்குள் நுழையக்கூடிய சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதி வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சற்று சாதகமற்ற நிலையில் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப விரயங்கள் இனிதாக நடைபெற்றாலும் கூட சில நேரங்களில் சின்ன சின்ன மன வருத்தத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே இதை புரிந்து கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளில் மாற்றம் செய்தால் நிச்சயமாக மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சனி பகவான் மிக வலுவாக ஏழரை சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. சனியின் அமைப்பு சனியாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல மோட்சக்காரகரான கேதுவும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் இருந்தாலும் மிக வலுவாக ஜென்மராசியை பார்ப்பதால் பல்வேறு விதமான உத்தியோக ரீதியான தடைகள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. விரயஸ்தானத்தில் சனி வலுவாக அமர்ந்திருந்தாலும் கூட அலைச்சல் அதிகரித்தாலும் பணி சார்ந்த சூழ்நிலைகள் சற்று சிரமத்தை ஏற்படுத்தினாலும் பணிச்சுமை அதிகரித்தாலும் அவை அனைத்தையும் நீங்களே கையாளும் போது சிறப்பாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. உங்களுடன் பணிபுரிபவர்கள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு ஓரளவிற்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். ஆனால் மற்றவர்களை, அதிலும் குறிப்பாக மூன்றாம் நபர் யாரையும் நம்ப வேண்டாம். அதனால் சில சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே சற்று முன்கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைந்துள்ளது. இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதில் சின்ன சின்ன தாமதம் ஏற்பட்டாலும் கூட நிதானத்துடனும் பொறுமையுடனும் அவற்றை அணுகினால் நிச்சயமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோக ரீதியாக மிக முக்கியமான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்த முயற்சி செய்யும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் ஒரு முறைக்கு மூன்று முறை ஒரு திட்டத்தை ஆலோசனை செய்து அதற்கு பிறகு செயல்படுத்தினால் நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதோடு பல சிரமங்களை விலக்கக்கூடிய யோகமும் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.